தமிழக வரலாற்று வாக்காக மாறாது விஜய்யுடன் பேச்சுவார்த்தை நடந்தது கூட்டணி வரவேற்கிறோம் ஆனால் நாங்கள் தான் தலைமை என்று முடிவுடன் உள்ளார் அல்லாதே இதை விட சிறப்பாக இதோட விட வலுவான தலைமை இருக்குது தான் இருக்க முடியும் இப்போ வந்து கருத்தையிலா இப்போ வந்து அண்ணன் இப்ப இப்போ கொங்கு பகுதியில் எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ அறந்தை சமூகம் ஏற்படுத்தும் உறவுகளையும் அமைதியாக நிறைய பேர் வளர்த்து இருக்காங்க அவங்க கூட நம்ம வந்து உறவாதான் இருக்கிறோம் சமூக பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு அவர்களை வந்து வணக்கம் என் பெயர் பெரியதனம் ராமச்சந்திரன் கோவை வடக்கு மாவட்ட செயலர் நாம் தமிழர் கட்சிங்க இப்போ நாங்கள் வடக்கு மாவட்ட ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்ட கால அதிருப்தியில் இருக்கோம் ஒட்டு ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமே இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும் எந்த கட்சிக்கு போகலாம் வெளியே போ ஏது அப்படிங்கிறது வந்து பின்ன மறுபடியும் தெரிப்போம் இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று வெளியேறோம் கட்சியை விட்டு வெளியேறன்னு தெரிவிச்சிடலான்றதுக்காக இன்னைக்கு பிரச்சனை ஒட்டுமொத்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் பகுதி ஒன்றியம் அந்த மாதிரி பொறுப்பாளர் மொத்தமாக வெளியேறணும் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருக்கணும் பொறுப்பாளர்கள் அது போக நிறைய நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க தொடர்ச்சியா இப்போ அந்தமேல தனிப்பட்ட முறை நல்ல மரியாதை வச்சிருக்கோம் ஆனா முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால வந்து நமக்கு இங்க பொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க மக்கள் வந்து நம்மளை அந்நியமாவே பாக்கிறாங்க கடந்த பத்தாண்டுல எல்லாம் நாங்கள் களத்துல நிக்கிறோம் நம்மள வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்நிய ஒரு அந்நியமாவே பாக்குறாங்களோடைய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றதில்லைங்க இப்போ நாங்க இதே இதே பகுதியை சார்ந்தவர் நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க இப்ப நாங்க திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள் நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க இது ஒரு மாற்று கட்சி நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சியும் நம்ம நாங்களாம் களத்துக்கு வந்தோம் நம்ம அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது எந்த கட்சி இது வரைக்கும் முடிவுன்னு இல்லைங்க நம்ம தமிழ் சரியான இருந்துட்டு அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்கணுங்க நம்ம வெளியேறது மட்டும் முடிவு எடுத்திருக்கோம் பேசி எல்லாரும் பேசுவோம் முடிவு எடுக்கணும் இத விட சிறப்பாக இத விட வலுவான தலைமை இருக்கிறதா போக முடியும் நம்ம இப்போ இங்க வந்து கருத்தெல்லாம் இப்ப வந்து அண்ணன் தொடர்ச்சி இப்ப கொங்கு பகுதியில் எப்படின்னா இப்ப அருந்தர் சமூகத்தை பத்தியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா அது அது பெரும் பாதிப்பு நமக்கு ஏற்படுது நம்ம உறவுகளை அமைதியாங்க நிறைய பேர் களத்துல இருக்கிறாங்க அவங்க கூட நம்ம வந்து தான் இருக்கிறோம் இப்போ அருந்தே சமூகம் பாத்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கும் பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு அவர்களை வந்து நம்ம வந்தேறிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க காலத்தில் நிற்கிற எங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு

அதான் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களா இருக்குங்க இப்ப அவர் வச்ச கொள்கை கொள்கையில பார்த்துதான் நம்ம வரங்க இப்ப திராவிட கட்சியில இப்ப எங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் அதிமுக திமுக இருக்காங்க நம்ம அதை தாண்டி இங்க இவர் பின்னாடி வரோம்னா இவரோட தான் வரணுமா அந்த கொள்கைக்கும் இவரு இப்ப நடைமுறைக்கும் மாற்றம் இருக்குங்க அப்ப வெளியேற வேண்டிய சூழ்நிலை இல்ல நிறைய கடந்த ஒரு ஆண்டுகளா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு நான் கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கேன் தலைமையில சொல்லிட்டு இருக்கோம் இப்போ முதல்ல வந்து இப்போ நல்ல அடுத்த கிட்ட தலைமையில் சரியாக இருந்தாங்க கருத்துக்கள் எடுத்து சொல்லும் போது இப்போ ஐயா ராஜீவ்காந்தி ஆகட்டும் இல்லை கல்யாண சுந்தரம் ஆகட்டும் அவங்களே இருந்தாங்க ஒரு பிரச்சனையை சொன்னோன்னு உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமையில் அந்த பிரச்சனை சரி செய்வாங்க இப்போ அடுத்த கிட்ட தலைமையில் எங்கே யாருமே இல்லைங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன் அந்த ஜகதீஷன் அந்த மாதிரி மாதிரி ஆளுக்கெல்லாம் இப்போ யாருமே இல்லைங்க எல்லாமே அமைதியாகிட்டாங்க யாரை கேட்டாலும் பொறுமையாருங்க பொறுமையாருங்க கடந்து போங்க இதுதான் பதிலா இருக்கு அப்ப நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலா இருக்குங்க இப்ப எனக்கோ என்னை சார்ந்தவங்களுக்கோ எனக்கு என்னை அடுத்து இருக்கிறவங்களுக்கோ ஏதோ பிரச்சனைனா கூட யார நம்ம தொடர்பு அண்ணன் சீமானத்தை தவிர்த்து வேற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க அப்படி இல்லைங்க அந்த மாதிரி இல்ல இல்ல அவரை தவிர்த்து அடுத்த கிட்ட தலைமையில் எல்லாமே அவருக்கு சொல்ல முடியாது அவர் நெருக்கடிக்கும் நம்ம அவர் அவரை வரைக்கும் தனிப்பட்ட முறையில எந்த இதுவும் கிடையாதுங்க அவர் கொள்கை முன்னுக்கு பின் பின்னு சரி நம்ம வெளியேறுவோம் நம்ம வந்து மக்கள் சேவைக்காக தான் வரோம் நம்ம அதை செய்ய முடியாத சூழல் வருது இப்ப நம்ம வாய்ப்பு இல்லையென்ற சூழல் சூழல வரும்போது அதற்கான அதை நோக்கி நம்ம நகர வேண்டிய நாங்க தொடர்ச்சியா மக்களுக்கு அனைத்து விதமான சேவைகள் இருந்து அனைத்துமே இப்ப அதாவது மக்களுக்கும் அரசு நிர்வாகத்தோட தொடர்பா தான் என்ன தேவைகளும் செஞ்சு நம்ம எல்லா இல்ல அப்படி இன்னும் எதுவுமே முடிவு எடுக்கல இப்ப எந்த முடிவு எடுக்கல எல்லா தேர்தலும் தனித்து அது எப்பவுமே தனித்து நிக்கிறதாங்க அதுல எதுவும் மாற்றம் இல்லை இல்ல அதுதான் இப்ப சமூக ச தென் மாவட்டங்களில் பாத்தீங்கன்னா இரண்டு சமூக இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடையில வந்து பிளவு ஏற்படும் வகையில பேசுறாரு ஒரு சமூக உயர்த்தி பேசுற ஒரு சமூக தாழ்த்தி பேசுற அந்த மாதிரி சூழல் வந்து உருவாக்குறாரு அது நம்ம ஓரளவு நண்பர்கள் இருப்பாங்க அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளா இருக்கு இருக்கணும் நம்ம நமக்கு பேசுறேன் இல்ல அது மாதிரி தாங்கண்ணா நம்ம கொங்கு பகுதியில சொன்ன இல்லீங்களா அந்த பிற்படுத்தப்பட்ட இவங்களை அருந்ததை சமூகத்தை பத்தி பேசுறாங்களே வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லீங்களா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு இருக்கு நமக்கு அவங்கள வந்து அப்படி நம்ம புறக்கணிச்சிட முடியாது இல்ல இப்பதான் வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு இருக்கு அது ஒரு பிரச்சனை இழந்தது ஒண்ணு இல்லைங்க வந்து பல மாவட்டங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க அதுதான் இல்ல வடக்கு மாவட்டம் இல்ல இல்ல அதாவது நான் என்ன சொல்றேன்னா இது வரைக்கும் நிறைய இடங்கள்ல பல இடங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க

அறிய பெரிய இல்ல இப்ப அண்ணன் சீமானை விட பெரிய ஆளுமை கிடைதங்க விஜய் வந்து நம்ம அவர் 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 பின்னாடி போறக்ளே வாய்ப்பே இல்லைங்க அந்த மாதிரியான இல்லக் கிடையாது நம்ம இப்ப நாங்க அது முடிவு முடிவெடுக்கறோம் நான் இங்க அதிர்ஷ்டில வெளிய இறறறவங்கள தான் எங்க ஏணேன்றது பத்தி வந்து விஜய் பின்னாடி போறங்கான வாய்ப்புகளே கிடையாது அந்த மாதிரி இல்லங்க இல்ல அந்த மாதிரி இல்ல கொள்கை தான் நாங்க வெளியே அவங்க நாங்க எதிர்பார்த்து வந்தோம் அவர் அண்ணனோட பேச்சுக்கள் கருத்தையில் ஈர்க்கப்பட்டு வந்தோம் அவர் ஒரு நடிகராவில் அவரை பார்த்து வரலைங்க நம்ம அவரோட கொள்கையில தான் நம்ம வெளியே வந்தோம் அதுபடி நகர்ப்புற இளைஞர்காக பாக்குறோம் நம்ம வெற்றிக்கான வழிகளையும் போறதில்லை இப்ப வேட்பாளர் தேர்தல் நிறைய அடுத்தடுத்த மாநிலம் பூராமே ஒரே மாதிரி மனநிலையில இருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் தொண்டர்களோட மன என்ன இருக்குன்றது அது தலைமையில சொல்றதுக்கு அடுத்த கட்ட தலைமைகள் இல்லை எடுத்து அவருக்கே அவருக்கு பதில் எல்லாமே சொல்றாரு நம்ம அழைச்சா பேசுறாரு ஆனா அவரிடமே அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியல அதுக்கான தீர்வும் கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளாக நான் இதை சொல்லிட்டே இருக்கேன் பதிவு பண்ணிட்டே இருக்கேன் நம்ம ஓடுறது வேலையில் நம்ம அரசியல் கட்சியாக நகர மட்டும் வேலையில வெற்றியை நோக்கி நகரணுன்றது நம்ம நம்மளோட எண்ணமாக இருக்குது இப்போ அது அதற்கான வாய்ப்புகளே இல்லைங்கும் போது வெளியேற வேண்டிய இல்லை அண்ணன் அவர் தனித்து நிற்கிறது தான் பெருமையாக இருக்கு ஆனால் சில அதை கொள்கை முறையில தான் சொன்னாங்க அண்ணன் ஆமா அதற்கான வேட்பாளர் தேர்வு அதெல்லாமே எல்லாமே நான் எடுக்கிறத முடிவு நீங்க இருந்தா இறங்கி இல்லாட்டி போங்கன்றாரு அவ்வளவுதான் விஷயம் வேற ஒண்ணும் இல்லீங்க சிம்பிள் தான் அது அதே போலதான் நாங்க சிறு பேருக்குள்ள வெளியிடறோம் அவ்வளவுதான் ஹிட்லர் மாதிரி இல்ல அன்பா தான் நடந்துக்கிறேன் ஹிட்லருக்கும் அண்ணனுக்கு வித்தியாசம் அவ்வளவு பெரிய இல்ல இல்ல ஒரு சில முடிவுகள் இல்ல எனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க ரொம்ப மரியாதை நடந்துக்கிறாங்க அதுல அண்ணனை பத்தியோ கட்சியை பத்தியோ இல்ல அடுத்த கட்ட தலைமை சரியா வலுவாமையில வேட்பாளர் தேர்வுகளில் இருக்கு நம்ம மக்கள் வந்து வர மாட்டேங்கிறாங்க நான் என்னோட இதுல சொல்றேன் திமுக அதிமுக குடும்பம் பின்னணியில இருந்து வந்தவன் நானு அரசியல் எனக்கு சின்ன வயசுல எட்டு வயசுல இருந்து இருக்கா யாருமே நம்ம உறவினர்களே வர மாட்டேங்கிறாங்க கட்சி அதனால நம்ம வெளியேற வேண்டிய சூழல் இருக்கு அது கட்சி மக்களோட அந்நிய மக்களோட அந்நியப்பட்டு இருக்கு நம்ம கொள்கையில் வந்து நம்ம மொழி ரீதியா பேசுறதோ ஏதோ வந்து மக்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது அந்நியப்பட்டு இருக்கணும் நம்ம அதான் விஷயம் மக்கள் மக்கள் இந்த பகுதியில வந்து இங்கே மாற்றமுடைய சமூகம் அதிக நாற்பது ஐம்பது சதவிதம் அதிகமாக இருக்கு இங்கே அதை ஏற்றுக்க மாட்டேங்கினீங்க கோவை பகுதியில் வந்து கொங்கு மண்டலங்களிலே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படி எல்லாம் இல்லைங்க அந்த மாதிரி இந்த இந்த பகுதியில இந்த உங்களுக்கு தெரியும் இந்த பகுதி உருவில் அவர் வருவோ அப்படி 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 எல்லாம் இல்லைங்க ஏங்க இந்த மாதிரி பேசுனது இல்லீங்க அது தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட விஷயம் மாதிரி இல்ல பேசிட்டு தான் இருக்காங்க. நாங்க அந்த மாதிரி முடிவுல இல்லைங்க நம்ம. இருந்துட்டு இதுக்கான இணையான ஒரு கொள்கையில இருந்தே போய் இல்லாட்டி அமிதிய கடந்து போறோம். அந்த மாதிரி வைக்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. அது இந்த சமயத்துல நான் வந்து தீமானத்தை பின்றது இருக்கறோம். இப்ப நாங்களும் கச்சிய விட்டு தான் வெளிய இறறதா சொல்லிருக்கோம். அவர் மேல் எது வைக்கலையா வைக்கலியே. குற்றச்சாட்டலே தே வைக்கலியே. கடைசி நான் வாக்காளர்ளா கூட இருக்கலாம் நம்ம வெளிய இறறோம் அவ்வளவுதான் நம்ம.

அதான் சொன்னிங்க நம்ம சிறந்த ஆளுமைகள் எல்லாம் இப்ப இல்ல நம்ம பழைய ஒரு கல்யாணம் சுந்தரம் மொழியா ராஜீவ் காந்தி மொழியா அந்த மாதிரி ஆட்கள் இங்க இல்ல இப்ப அண்ணன் ஜெகதீஷ் பாண்டி இருந்தா ராவணன் இருந்தா அவங்கள இப்ப இல்ல சரியான வழி நடத்தக்கூடிய ஆட்கள் இல்ல அடுத்த தலைமை இல்ல சும்மா அப்படியே அதனால நம்ம அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியேறோம் தெரிய தெரியாது தெரியாது இல்ல அவர்கிட்ட சொன்னது இல்லைங்க மத்த எல்லாத்தையும் தெரியும்

ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை அண்ணனை கொலை சொல்லல அவர் கீழ இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது இதுதான் இங்க முழுமைக்க அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன்னா இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை உரிமை கொடுக்கணும் இல்லையா இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யாரு களமாடுறோமோ அவங்களுக்கு அந்த வேலைகள் எப்படி பண்றாங்க இவங்க நின்றாதி இருப்பாங்களா அதை எல்லாமே பார்க்கணும் நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அதை ஆராய்ச்சி பண்ணாமல் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணும்போது தான் எங்கள் இடத்துல அமைதியாக இருக்கும் எப்படி ஒரு சில சமீப காலமாக அப்படின்னு நாங்கள் எதுவும் இது பண்ணலை எங்களுக்கு எங் எங்களுக்கு வந்து என்னன்னா அவரை நாங்கள் வர சொல்லிங்களேன் அதுக்கப்புறம்

இல்ல எங்க தலைமை இல்ல இல்ல எங்க இப்ப கூட்டங்கள் கலந்தாய்வுல கடிதம் மூலமாக அவங்கள தகவல் தெரிவிச்சிருக்கு அது அது பிரச்சனை என்னன்னா இப்ப நான் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா நம்ம இங்க உள்ளூர்காரங்க நம்ம நண்பர்களா இருப்பாங்க உறவினர்கள் இருப்பாங்க எல்லா மாற்றுக் கட்சிகளில திமுகலாம் அதிமுக இருப்பாங்க நம்ம அவர்களோட பழகுறது பேசுறது ஒன்னா பையனுக்கு ஒரு கோயிலுக்கு போனோம் தான் போவோம் திமுக அவங்க ஒன்றிய பிறப்புல இருப்பாங்க பகுதி பொருள பொரு இருப்பாங்க அவர்களை வச்சு நம்ம கருத்து வேறுபாடு உருவாக்குறது இவங்களோட கூட்டணியில் இருக்காங்களா இப்ப கூட கேட்டீங்களா திமுக அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களா தான் நம்ம பயணி போனாங்க கட்சி கடந்து இருப்போம் அவர் மட்டும் திமுகலையும் பேசுறாரு அதிமுக எல்லாத்தையும் கூட அவர் பேசிட்டு தான் பேசிட்டுதான் இருக்காரு அதே சூழல் தான் நாங்களும் இங்கே உள்ளூர்ல இருக்கும்போது அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு அது மாதிரியான விமர்சனங்கள் வந்து பெருசா இங்க தான் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா அதிருப்தியில தான் இருக்காங்க உங்களுக்கே தமிழகம் பூராமே தெரியும் தொடர்ச்சி அதிருப்தியில தான் இருக்கு அதை தீர்க்கறதுக்கான எந்த கருத்து கணிப்பா கே கேட்கறது எதுவுமே இல்லை அதுதான் பிரச்சனை இங்க என்ன பிரச்சனை கூட காது கொடுத்து கேட்கறது கொங்கு மண்டலம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்குமே இங்கே மாற்ற மொழி அதிகமா இருக்காங்க கேரளா மலையாளம் மகட்டும் தெலுங்கு கன்னடம் பேசக்கூடிய எல்லாரும் இப்ப நமக்கு நண்பர்னா எல்லாருமே இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளியா இருப்பாங்க தெலுங்கு கன்னட அப்படி தான் இருப்பாங்க நம்ம டைமா இருப்போம் அது நம்ம கொள்கை ரீதியாக நம்ம பயணிக்கிறோம் நம்ம வாக்கு செலுத்தும் போது நமக்கு செலுத்துறது இல்லைங்க அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க நம்மளை வந்து ஏற்றுக்கிறது இல்லைங்க நாம் தமிழர் முற்றிலும் ஏத்துக்கிறது இல்லை நான் உண்மையான காரணமே அதுதான் நம்ம நம்ம மண்டலத்தில் வந்து அவங்க நம்மளை விரும்புறது இல்லை தவிர்க்கிறாங்க மொழி ரீதியாக நினைக்கிறேங்கட்டி தவிர்க்கிறாங்க மொழியை முன்னெடுத்து வலிமையா நிற்கிறேங்கி அது இங்க இங்கே அரசியல் நமக்கு அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள்ல இங்கே எடுபடல அடிப்படை கொள்க இனம் பிரச்சனை அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் பயணிக்கிறீங்க இப்ப அத கொஞ்சம் வாய்ஸா பேசுறாரு தலைவர் அதே காரணம் காட்டிட்டு சொல்றாரு மற்ற கம்யூனிட்டி பேசுற தாக்கல் வெளியமா இல்ல அதுதான் இருக்கு இங்க அதாவது நான் இப்ப சொன்னது என்ன சொன்னீங்க நம்ம வெள்ளணும் நம்ம அரசியல் சும்மா நம்ம நேரத்தை எல்லாத்துக்கும் தொழில் இருக்கு வேலை இருக்காத விட்டுட்டு ஏன் நாங்க பதினேரமா முழு நேரம் அரசியல்வாதிகள் கிடையாது நம்ம வேலையை விட்டுட்டு பதினேரம் வரோம் நம்ம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு வர நம்ம அது செய்யக்கூடிய சூழலே உருவாகாத மாதிரி போயிட்டு இருக்கும்போது நம்ம அது அடையாது சரி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியாது

இல்ல அவர்கள் இருக்கும்போதே பன்னெண்டு இரவு இரவு பன்னெண்டு மணிக்கு அழைப்பு எடுப்பாங்க என்னன்னு வருவாங்க பிரச்சனைகளை அப்பயே தீர்த்துவோம் நம்ம மேல தவறு இருந்தா தவறுங்கயா மாத்திக்கிம்பாங்க வேற யாரும் தவறு இருந்தா அதை பேசி சரி பண்ணுவாங்க அந்த சூழலுக்கு இப்ப ஆட்கள் இல்ல அதுதான் பிரச்சனை உண்மையான காரணமே அதுதான் நடக்குது

எல்லா மாவட்ட தமிழகம் புறாமே இதே நிலைமையில அதிருப்தி தான் சரி செய்யப்படாமே போயிட்டு இருக்கதான் பிரச்சனையா இருக்கு நான் தலைமை எனக்கு மேல இருக்க தலைமை மண்டல பொறுப்பாளர் தெரிவிச்சிட்டேன் ஒரு மாத காலம் முன்னாடி தெரிவிச்சிருக்கேன் யாரு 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 இது ஒரு ஆண்டு காலம் போயிட்டு இருக்கு அது அண்ணன் வரைக்கும் தெரிய தொடர்ச்சி என்னோட பிரச்சனைகளை சொல்லிட்டேதான் இருக்கணும்

இந்த கொள்களை பயணிச்சுட்டு வேற எங்க பயணிக்க முடியாத இருக்கு அதனால எங்க வெளியேற முடியாம அமைதியா இருக்க வேண்டிய சூழல் இருக்கா பயணிக்க முடியாது நம்ம அந்த தெளிவாக எதிர்பார்த்துதான் வரணும் நம்ம நல்ல மாற்றத்தை வரையறையில எதிர்பார்த்து வந்தோம் இந்த அளவுக்கு வேற எங்கெல்லாம் அதெல்லாம் வெளியே வெளியேற முடியாம அமைதியா கடந்து போகும் கடிதம் மூலமா நிறைய நிறைய முறை சொல்லியிருக்கீங்க தகவல்கள் எப்படி எனக்கு சொல்லுங்க இல்ல அது அந்த கொள்கையிலிருந்து தவறுறாரு முன்னுக்கு பின் முறை இப்ப ஜாதி இல்லன்ற ஜாதிகள் எதுவுமே இல்ல ஜாதி பார்த்தா அண்ணன் சொன்னாரு இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறார் திராவிட விட மோசமான அரசியல் தான் அது ஒரு சமூக உயர்த்தி பேசும் ஒரு சமூக தென் மாவட்டங்கள் தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறான் இப்ப அதெல்லாம் வேண்டாம்னு தான் வெளியேறணும் அது எல்லா கட்சியில நிதி அதெல்லாம் நம்ம நாம குடுக்கறத விருப்பதான் நிதி பொறுப்பாளர் மட்டும் நாலு பேர் வந்துருங்க நம்ம வேற வெளியேறும் போது மொத்தமா மாவட்ட செயலர் வணிகர் பாசன சென்னை மாவட்ட செயலர் வணிகர் பாசன் சென்னை